ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்துக்கு வந்து வெள்ளரிக்காய் வந்து போட்டிருந்தோம். அது இதுக்கு முன்னாடி வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, களை எடுக்கிறத வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி இருக்குது, நம்ம களை எடுத்தது வந்து மழை பெஞ்சிருச்சு ஃபுல்லாகவே, எப்படி இருக்குன்றதான் பார்க்க வந்திருக்கீங்க. இங்கே பாருங்கள், காயை பாருங்கள். இப்போ தான் வந்து ஒரு மூணு நாலு காய் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து காய்ச்சிருக்கு. காயை பார்த்தாலும் தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. நல்லா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜானுக்கு மேலே இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய காயெல்லாம் வர விடக்கூடாது. காயை பார்த்தீங்கன்னா இந்த விரல்ல இருந்து இந்த உள்ளங்கைக்குள்ளதான் இருக்கணும். இவ்வளோ காய் தான் இருந்தால் உங்களுக்கு இந்த ரேட்டு வந்து நல்லாவும் இருக்கும். மார்க்கெட்டில் வந்து எடுத்துக்குவாங்க. இவ்வளோ பெரிய காயினாலும் எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து செடியில் வந்து அவ்வளோ நிறையா காய் வராது. இந்த காய் மாதிரி வந்துச்சுன்னா அடுத்தடுத்து காய் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த காய் மாதிரி விட்டுட்டிங்கன்னா ஒரு செடியில் ரெண்டு காய் அவ்வளோதான் இருக்கும். இந்த மாதிரி காய் விட்டிங்கன்னா ஒரு செடி நாலு காய் அஞ்சு காய்க்கு மேலே இருக்கும். நம்ம காடை பாருங்க, நல்லா வந்து உரம் போட்டு நல்லா கரு கருன்னு இருக்கு செடி. அதே இவங்க காடை பாருங்க, இவங்க காடை பார்த்தீங்கன்னா கோரை வந்து இவ்வளோ ஒசரத்துக்கு வளர்ந்து வளர்ந்துருச்சு. அதனால அவங்க களை எடுக்காம அப்படியே விட்டுட்டாங்க. நீ இதில் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. நாங்கள் வந்து என்ன சொன்னோம், இதில் களை எடுங்க, செடி வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் அவங்க கேட்குற மாதிரியே கிடையாது. யாருன்னா இவங்க நம்ம அத்தை தான். இருந்தாலும் அவங்க எடுக்கவே கிடையாது. நம்ம வந்து எடுத்து நல்லா விட்டுட்டோம். அதனால் செடியை மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் இவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த களை எடுத்தாங்க. ஒரு நாள் தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மழை பெஞ்சிருச்சு. இந்த அப்படி இங்கே வாங்க, ஓ உங்க செடியை பாருங்க, சின்ன செடியா இருக்குது. ஆனால் கோரையை பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க, செடிக்கு மேலே இருக்குது. நம்ம சொன்னோம் களை எடுத்து விடுங்க நல்லா இருக்குன்ட்டு, அவங்க கேட்கவே இல்லை. கடைசியாக எடுத்ததுனால அவங்க செடி வந்து அப்படி நின்றுச்சு. நமக்கு பின்னாடி நமக்கு முன்னாடி போட்டவங்க நம்ம நம்ம போட்டு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க போட்டுட்டாங்க. இருந்தாலும் செடி வந்து உங்களுக்கு நல்லா இருந்திருக்கணும். இவங்க கரெ கரெக்டான பராமரிப்பு இல்லாதனால அப்படி செடி வந்து நின்று போச்சு. இப்போ நேற்று முன்னாள் வந்து எடுத்தாங்க. ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வண்டி வந்து களை எடுக்கிற மிஷின் வந்து உள்ளே இறங்கலை, அதனால அப்படியே போட்டுட்டாங்க. மழை வந்து இப்படி வந்து மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாக இப்படியே போனதுனால இந்த இடத்துல வந்து செடி வந்து அவ்வளோவா வந்து வளரல. மழை விதை போட்டு ஒரு அஞ்சு நாளில் மழை வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் பெரிய செடி வந்தோடனே மழை வந்துச்சு. இப்போ களை எடுக்கும்போது மழை வந்துருச்சதுனால செடி வந்து அவ்வளோவா வளர்ச்சி இல்லை. பாதி செடி வந்து தண்ணியிலே முங்கி அழுகியும் போச்சு. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இவங்க முந்தானத்து வந்து களை எடுக்கும்போது என்னன்னா கொடி வந்து இப்படி ஓடிடுச்சு. அந்த செடிக்கு இந்த செடிக்கு வந்து இடையில வந்து கொடி போடுறதுனால இடையில வந்து களை எடுக்கிற மிஷின் போக முடியல. அதனால என்னன்னா அப்படியே போட்டாங்க.
பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி களை இருந்தால் செடி வந்து நல்லாவே வராது. பார்க்கறதுக்கு இப்படி தெரியும், காய் வரும்போது அப்படியே செடி வந்து உட்காந்துரும். ஏன்னா இந்த களை செடி வந்து நிறையா வந்து அதில் சத்துக்கள் எடுக்கிறதுனால வெள்ளரி செடி அவ்வளோவா வராது. இதில் வந்து ஈல்டும் குறைஞ்சிரும். இப்போதைக்கு பார்க்கறதுக்கு மழை பெஞ்சதுனால அப்படி இருக்கு. மழை இல்லைன்னா அப்படி இந்த செடி வந்து அப்படியே உட்காந்துரும். நம்ம காட்டுலேயுமே என்னன்னா நம்ம ஒரு ஏக்கர் போட்டிருக்கோம். பாதிக்கு மேலே வந்து செடி கிடையாது, பாதிக்கு மேலே தான் செடி இருக்குது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா அதே பிரச்சனை தான். தண்ணி வந்து மழை பெஞ்சு மழை பெஞ்சு இப்படியே போயிடுச்சு. இப்படி போனதுனால இந்த இடத்துல போட்ட செடியெல்லாம் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து விதை வந்து அழுகி போயிடுச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படியே தண்ணி வந்து ஓடுறதுனால அவ்வளோ அந்த இடத்துல செடி கிடையாது. அங்கங்கே எப்படின்னா தண்ணி நின்று அழுகி போகிற அளவுக்கு இருந்த இடத்துல மட்டும்தான் செடி வந்திருக்கு. மற்ற இடத்துல நம்ம செடி வரல. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கரில் வந்து அறுபது சென்ட் தான் நம்மகிட்ட செடி இருக்குது. ஒரு நாற்பது சென்ட்டுக்கு மேலே நம்ம செடி கிடையாது. இந்த செடி திருப்பி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் பாருங்க, இவ்வளோதான் நம்ம செடியே இருக்குது. ஒரு ஏக்கரில் வந்து நம்ம வெள்ளரிக்காய் நல்லா ஈல்டு வந்துச்சுன்னா இன்னைக்கு விற்கிற ரேட்டுக்கு வந்து மொத்தமாக செலவெல்லாம் சேர்க்காம மேக்ஸிமம் எழுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் எடுத்துடலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ இவ்வளோதான் செடி இருக்கிறதுனால ஒரு நாற்பதாயிரம் வரைக்கும் நம்ம இந்த டைம் எடுக்கலாம். செலவெல்லாம் போக ஒரு பத்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் நிற்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இனிமேல் மழையும் பெய்யக்கூடாது, இந்த இதாக இருக்கணும். ஒரு பத்து நாள் இருபது நாள் பிடுங்கின பிறகு ஒரு மழை பெஞ்சா ஓரளவு பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அந்த காயை நம்ம பிடிங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். நம்ம வந்து இந்த காயை இன்னைக்கு பிடுங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைன்றனால இன்னைக்கு ஒரு காய் ஃபஸ்ட்டு நாள் வந்து பிடுங்கிடலாம். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. ஒரு அடி ஒன்றே கால் அடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இவ்வளோ பெருசுலாம் விட்டுறாதீங்க, இவ்வளோ பெருசுலையும் நம்ம பிடுங்கிருங்க. அப்படி தான் வந்து நிறையா வந்து நமக்கு ஈல்டு நிறையா கிடைக்கும். ஆனால் உங்கள் மார்க்கெட்டில் உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி காய் அதிகமாக போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு சைஸு தகுந்து நீங்கள் வந்து பிடுங்கிக்கிங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம நம்பர் தெரிய நிறைய வீடியோ பார்த்துட்ட பிறகு நம்ம நம்பரை எடுத்து நேற்று திருநெல்வேலியோ தூத்துக்குடியிலேருந்து ஒரு அண்ணாச்சி ஃபோன் பண்ணாங்க. செம்மண் தரையான் அவங்களுக்கு வந்து வருமா என்னன்னு கேட்டிருந்தாங்க. முந்நூறு கிராம் வந்து விதை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடியே கேட்டவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால அவங்களுக்கு இப்போ தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் கண்டிப்பாக வந்து நம்மகிட்ட விதை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கேட்குறவங்க அனுப்பிச்சி விடுவோம். தப்பாக எடுத்துக்கிறாங்க இந்த வீடியோ எடுத்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக எடுத்துக்கிறாங்க. நானும் வந்து விதை வந்து இந்த வாட்டி கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். எங்களுக்கு தெரிஞ்ச வீடியோ நாங்கள் எடுத்து போடுறோம். எங்களுக்கு தெரிஞ்சது வந்து விவசாயம் தான் தெரிஞ்சது. உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா மேலே தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. Thank you friends.